மூச்சை வந்து முதல்ல ரைட்டில் இழுக்கணும், இழுத்து லெஃப்டில் விடணும், லெஃப்டில் இழுத்து ரைட்டில் விடணும். இது ஒரு சைக்கிள். இதே மாதிரி 70 தூரம் இழுக்கும்போது சலாவு சொல்லிவிட்டு எடுக்கும்போது யாகனி யாமுகுனி யாகனி யாமுகுனி யாகனி யாமுகுனி 3 தடவை. அதே மாதிரி விடும்போது கிடையாது, அதே மாதிரி இழுக்கும்போது மட்டும் இதை சொல்லணும். இது ஏன் மூச்சு பயிற்சிக்காக கொடுத்த இசுமு. அதுக்கு பிறகு வேறு வேறு என்ன மாற்றி கொடுத்தா அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. அது நிறைய இருக்குது. அதனால் அந்த மூச்சு பயிற்சிங்கிறது இது வந்து ரொம்ப முக்கியம். ஆனால் இதை செய்கிறதா இருந்தால் நல்ல ஒரு ஆசான்ட்ட, நல்ல ஒரு குருவிட்ட நீங்கள் பயிற்சி பெற்ற பிறகு செய்யுங்க. அது வந்து நீங்களாம் எதுவுமே செஞ்சிடாதீங்க. செஞ்சால் விளைவுகள் விபரீதமாக இருக்கும். அதை யாராலையும் தவிர்க்க முடியாது. எந்த டாக்டர்கிட்ட போனாலும் சரி.